Hi hello friends, welcome back to SAA Family.
Welcome back to Family.
இதோட ப்ரீவியஸா ஒரு வீடியோ பார்த்திருப்பீங்க. அதுல எங்களோட வெரைட்டி தோசையெல்லாம் நாங்க ஊத்திருப்போம், அதை நீங்க பார்த்திருப்பீங்க. ஆஹ் அதுல நாங்க வந்து பசங்க ஒவ்வொரு ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு ஒரு வெரைட்டி வெரைட்டி தோசை ஊத்திருப்பாங்க, அதை நீங்க பார்த்திருப்பீங்க. ஆஹ் அதுல யாரு வின்னெல்லாம் நீங்க அந்த கேம்லயே பார்த்திருப்பீங்க. இப்ப நாங்க என்னன்னா பேலன்ஸ் வந்த மாவுல வந்து நாங்க திருப்பி ஒரு தோசை பண்ணிருக்கோம், பீஸா தோசை மாதிரி பண்ணிருக்கோம். இந்த தோசை வச்சு நாங்க என்ன பண் பிளான் போட்டிருக்கோம்னா, இதை வச்சு ஒரு கேம் பண்ணலாம். யார் வின் பண்றாங்களோ அவங்களுக்கு முழுசா இந்த தோசை வந்து கொடுக்கலான்னு நான் முடிவு பண்ணிருக்கேன். யார் வின் பண்றீங்களோ அவங்களுக்கு தோசை, ஓகேவா?
நான் தான் வின் பண்ணுவேன்.
ஓகே. இது என்ன கேம்னா ஒரு சிம்பிளான கேம் தான். அது என்ன கேம்னா, நான் ஒரு கொஸ்டின் கேட்பேன். இதுக்கு முன்னாடி நீங்க ஒரு சம் ஒரு ஒரு பிரைவேட் சேனல்ல வந்து ஒரு ஃபேமஸான கேம் தான், அதை நீங்க இதுக்கு முன்னாடியே பார்த்திருப்பீங்க. அது என்ன கேம்னா, நான் சொல்லும் போதே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அது என்ன கேம்னு. அது என்ன கேம்னா, நான் ஒரு கொஸ்டின் கேட்பேன், அதுக்கு சம்பந்தமான கொஸ்டின் அவங்க சொல்லக்கூடாது. அதுக்கு வேற ஏதாவது கொஸ்டின் சொல்லலாம், அதுக்கு ஆப்போசிட்டான கொஸ்டின் சொல்லலாம், எது வேணாலும் சொல்லிக்கலாம். ஆனா வந்து ஆஹ் நான் கேட்கிற கொஸ்டினுக்கு நேர் கொஸ்டின் அவங்க சொல்லக்கூடாது.
ஆப்போசிட்.
மாத்தி மாத்தி உள்ள கொஸ்டின், மாத்தி யோசி மாதிரி உள்ள கொஸ்டினை தான் நீங்க சொல்லணும். ஓகே, ஃபர்ஸ்ட் ஆலியாட்டம் ஸ்டார்ட் பண்ணலாமா? நீ வந்து என்னன்னா, நான் கேட்ட உடனே சொல்லணும், யோசிக்க கூடாது. நான் எந்த கொஸ்டின் கேட்கிறேனோ டான் டான் பதில் வரணும், யோசிக்க கூடாது.
நீங்களும் டாக் டாக்னு சொல்லணும்.
நான் சொல்லல, ஓகே, நீ வந்து டான் டான்னு பதில் சொல்லணும், யோசிக்க கூடாது. ஆனா சின்ன பசங்க கொண்டு சொன்ன வார்த்தையை ரிப்பீட் பண்ணலாம், இங்கிலீஷ்லயும் பேசலாம். ஆனா என்ன, நான் கேட்டதுக்கு எக்ஸாக்ட் ஆன்சர் நீ சொல்லக்கூடாது, ஓகேயா? ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாம். கை கொடுத்து ஸ்டார்ட் பண்ணலாம், ஓகேவா? ஸ்டார்ட். உங்க பேர் என்ன?
எங்க பேர் தெரியாது.
சரி, நான் சரி உனக்கு நான் புரியுற மாதிரி, அவளுக்கு புரியல, அதனால நான் அவளுக்கு புரியுற மாதிரி சொல்றேன். நான் இப்போ உன்கிட்ட ஒரு பேர் என்னன்னு கேட்டா, நீ வந்து நான் இன்னைக்கு சாப்பிட்டேன், நீ என்ன சாப்பிட்டேன்னு கேட்டப்போ நான் நேத்து காலையில ஸ்கூலுக்கு போனேன்.
ஆ சரி சரி.
எதுக்கு ஸ்கூலுக்கு போனேன்னு கேட்டப்போ நான் சாயங்காலம் வீட்டுக்கு வரணும் அப்படின்னு ஏதாவது சொல்லணும். அதுக்கு சம்பந்தமான கொஸ்டின் சொல்லக்கூடாது. இப்ப கிளியர் ஆயிட்டியா? ஓகே, இப்ப கேக்குறேன், கை கொடுத்து ஸ்டார்ட் பண்ணலாம். தோசை வேணுமா?
வேணும்.
அப்ப அப்ப வின் பண்ணாதான் தோசை, ஓகேயா? ஸ்டார்ட் பண்ணலாம். உங்க நேம் என்ன?
நான் தூங்கிட்டு இருக்கிறேன்.
இப்ப முழிச்சிட்டு தானே இருக்கிறீங்க,
நான் சாப்பிட்டுட்டு இருக்கிறேன்.
சாப்பிடவே இல்லையே,
நான் நான் குளிச்சிட்டு இருக்கிறேன்.
குளிக்கவே இல்லையே,
நான் ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்கிறேன்.
நீங்க ஸ்கூலுக்கே போகலையே, வீட்டுல தானே இருக்கீங்க, படிக்கவே இல்லையா, வீடியோ தானே எடுத்துட்டு இருக்கீங்க.
படிச்சுட்டு இருக்கிறேன். நான் தூங்கிட்டு இருக்கிறேன்.
நீ தூங்கவே இல்லையே. ஏய், இந்த மாதிரி எல்லாம் சொல்லக்கூடாது, வேற ஏதாவது யோசிச்சு சொல்லு.
நான் அழுதுட்டு இருக்கிறேன்.
அளவே இல்லையே, என் கூட பேசிட்டு தானே இருக்கிற.
நான் ஹாப்பியா இருக்கிறேன்.
நீ ஹாப்பியா? ஏன் ஹாப்பியா இருக்கீங்க?
எனக்கு ஒண்ணுமே தெரியல.
உனக்கு ஒண்ணுமே ஏன் தெரியல?
எனக்கு பேரே தெரியல.
நான் உன்கிட்ட பேரே கேட்கலையே.
எதுக்கு கேட்கணும்? Please please one chance.
சரி, நான் இந்த லாஸ்ட் சான்ஸ், இதுல நீங்க ஃபெயில் ஆயிட்டீங்கன்னா ஃபெயில் தான், ஓகேவா? நீங்க கேக்குறதுக்கு டக்கு டக்குன்னு ஆன்சர் சொல்லணும், ஓகேவா? ஓகே, உங்க நேம் என்ன?
நான் ப்ரஷ் பண்ணிட்டு இருக்கிறேன்.
பிரஷ் பண்ணலையே.
தூங்கிட்டு இருக்கிறேன்.
தூங்கலையே.
குளிச்சிட்டு இருக்கிறேன்.
எதுக்கு குளிக்கிறீங்க?
எனக்கு தெரியல.
ஏன் தெரியல?
தூங்கிட்டு இருக்கிறேன்.
தூ சொன்ன ஆன்சரே திருப்பி சொல்லக்கூடாது. ஒரு ஆன்சர் ஒரு வாட்டி தான் சொல்லணும்.
ஆ, ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு இருக்கிறேன்.
ஏன் எதுக்கு ஃபேஸ் வாஷ் பண்றீங்க?
சாப்பிட்டுட்டு இருக்கிறேன்.
எதுக்கு சாப்பிடுறீங்க?
டேபிள்ல டேபிள்ல பிளேட்டு வச்சு ஏதோ செஞ்சுட்டு இருக்கிறேன்.
இந்த தோசை உங்களுக்கு வேணுமா?
வேணுமே.
எப்பா!
Please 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 please
இல்ல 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 இல்ல, fail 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 fail. நீங்க நீங்க வந்து இதுல வின் பண்ணல, ஓகேயா?
please.
Close, finish பண்ணிட்டீங்க. உங்களுக்கு நான் ரெண்டு சான்ஸ் கொடுத்தேன். ரெண்டு சான்ஸ்லயுமே இல்ல இல்ல ரெண்டு சான்ஸ் கொடுத்த ரெண்டு சான்ஸ்லயுமே நீங்க ஃபெயில் ஆயிட்டீங்க.
ரெண்டு சான்ஸா? One chance.
நெக்ஸ்ட் நம்ம ஆல்பியானா கூட விளையாடலாம், ஓகேயா? எனக்கே பதட்டமா இருக்கு. எனக்கு இந்த விளையாட்டெல்லாம் விளையாட எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆகும். சரி, நம்ம ஆல்பியானா மேடம் கிட்ட கேட்கலாம், ஓகேங்களா? ஓகே ஆல்பியானா, நீங்க இந்த கேம் ஆடுறதுக்கு ரெடியா இருக்கீங்களா?
ரெடியா இருக்கிறேன்.
ஓகே, கொஸ்டின் கேட்கட்டுமா? கை கொடுத்தா
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
உங்க நேம் என்ன?
நெயில் பாலிஷ் அழகா இருக்குது.
ஏன் பா சென்னை போட்டீங்க?
காலெல்லாம் வலிக்குது.
ஏன் காலெல்லாம் வலிக்குது?
நேற்றுக்கு நான் ஸ்கூலுக்கு போனேன்.
எதுக்கு ஸ்கூல் போனீங்க?
ஐயோ, இந்த இலையெல்லாம் அழகா இருக்குது.
அந்த இலை அழகா இருக்கதா?
இல் என்னடா இது நல்லா இருக்குது.
என்ன அங்க நல்லா இருக்குது?
ஆ, எனக்கு மூக்கெல்லாம் எரியுது.
ஏன் எரியுது?
எனக்கு நல்லா பசிக்குது.
பசிக்குதா? தோசை வேணுமா?
வேண்டாம். எனக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க. நாளைக்கு ரெண்டு சான்ஸ் கொடுங்க.
எல்லாரும் தோசை இல்லதான் அவுட் ஆகுறாங்க. ஓகே, அவங்களுக்கு ரெண்டு சான்ஸ் கொடுத்து அதனால இவங்களுக்கும் ரெண்டு சான்ஸ் கொடுக்கலாம், ஓகேங்களா? சரி, ரெண்டாவது சான்ஸ் ஸ்டார்ட். ஸ்கூல் போனீங்களா?
கையெல்லாம் வலிக்குது.
ஏன் கையெல்லாம் வலிக்குது?
வாட்ச் அழகா இருக்குது.
எங்கேருந்து வாங்குனீங்க?
காலெல்லாம் வலிக்குது.
ஏன் கால் வலிக்குது?
என் மூஞ்சி அழகா இருக்கு.
ஏன் அழகா இருக்குது?
இந்த பிரேஸ்லெட் பாருங்க, அழகா இருக்குது.
பிரேஸ்லெட் எங்கேருந்து வாங்குனீங்க?
என் முடி ரொம்ப க்ரோத் ஆகுது.
ஏன் க்ரோத் ஆகுது? டக்கு டக்குன்னு பதில் சொல்லணும்.
ஐயோ, என் நெயில்ஸ் எல்லாம் அழகா இருக்கு.
நெயில்ஸா? நெயில்ஸ் கன்றாவியா இருக்குது.
நீங்க நல்லாவே இல்லை.
ஆமாவா? ஏன் நல்லாவே இல்லை?
நீங்க போட்டுக்கிற லைட்டு நல்லாவே இல்லை.
நைட்டியா வேணுமா உங்களுக்கு?
ஐயோ, என்னோட ட்ரெஸ் அழகா இருக்கு.
நீங்க ரொம்ப டைம் எடுக்கிறீங்க. இப்படி பேசுனீங்கன்னா டெலிட் ஆகும், நீங்க டிஸ்குவாலிஃபைட் ஆகிடுவீங்க.
ஏ, என்னோட ட்ரெஸ் அழகா இருக்கு.
ட்ரெஸ்ஸா நல்லாவே இல்லையே.
என்னோட லிப்ஸ்டிக் கலர் நல்லா இருக்கு.
லிப்ஸ்டிக் போட்டிருக்கீங்களா?
கண்ணு அழகா இருக்கு தானே எனக்கு.
கண்ணு நொல்ல கண்ணா இருக்குது.
நான் நெயில்ஸே வெட்டல.
ஏன் நெயில்ஸ் வெட்டல? போ, நீ அவுட். ரொம்ப டைம் எடுக்கிறாங்க இவங்க. நீங்க அவுட், பினிஷ், உங்களுக்கு முடிஞ்சு. அவங்களும் அல்ஃபியானா அல்ஃபியானாவும் நீங்களும் போயிட்டீங்க. ஆலியானா அல்ஃபியானாவும் ஃபெயில் ஆயிட்டீங்க, ஆலியானாவும் ஃபெயில் ஆயிட்டீங்க.
தேர்ட் சான்ஸ் கொடுங்க.
தேர்ட் சான்ஸ் கிடையாது இனி.
உங்களுக்கு இருக்குது. ஆ
ஓகே, இனி ரெண்டு சான்ஸ்ல ஒரு சான்ஸ் நீ கேட்கணும், ஒரு சான்ஸ் நீ கேட்கணும்.
நான்
ஓகே, ஃபர்ஸ்ட் நீயா? சரி ஓகே, அப்போ க்ளோஸ் போட்டுட்டு வைக்கலாம். ம்,
ப்ரெஸ் பண்ணீங்களா?
நான் காலையில டீ குடிச்சேன்.
எதுக்கு டீ குடிச்சீங்க?
மத்தியானம் சாப்பிடணும்.
எதுக்கு சாப்பிடணும்?
காலையில நிறைய வேலை இருந்துச்சு.
எதுக்கு வேலை இருந்துச்சு?
மழை பெய்யுற மாதிரி இருக்குதே,
மழை பெஞ்சிட்டு தானே இருக்குது.
வீடெல்லாம் கூட்டணும்.
வீடை கூட்டாமலே இருங்க,
வீடு கூட்டிட்டு மாப்படிக்கணும்.
மாப்படிக்காமலே இருங்க.
எனக்கு ரொம்ப பிடிச்ச சீரியல் வந்து இப்போதைக்கு எதுவும் கிடையாது.
ஓகே, மூக்கு குத்தி எதுக்கு கொடுத்துருக்கீங்க?
காது குத்துனது நல்லா இருக்குதா?
மூக்கு
ஏய், நான் மூக்குத்தி தானே கேட்டேன், நான் காது குத்திய தானே சொன்னேன். போ, அது மிஸ் இல்ல கணக்குல.
ஓகே, என்னோட கண்ணு அழகா இருக்கு.
நேத்து காலையில பால் வாங்கிட்டு வந்தேன்.
இன்னைக்கு பூஸ்ட் போட்டேன்.
பிக் பாஸ் ஸ்டார்ட் ஆக போகுது. அக்டோபர் அஞ்சு பிக் பாஸ் ஸ்டார்ட் ஆக போகுது.
எதுக்கு ஸ்டார்ட் ஆகணும்?
நாளைக்கு காலையில ஸ்கூலுக்கு போகணும்.
தோசை சாப்பிட்றீங்களா?
எனக்கு இப்போதைக்கு குளிக்கிற ஐடியா இல்லை.
எதுக்கு ஐ குடிக்கிற அடியா இல்லை?
மழை நல்லா பெய்யுது, அதனால குளிருது, அதனால நான் டீ குடிக்க போறேன்.
எதுக்கு டீ குடிக்கணும்?
நல்லா தூக்கம் வருது.
சுடு தண்ணியை போய் குடிங்க.
நாளைக்கு என்ன டிஃபன் பண்ணலான்னு ஒரு ஐடியாவும் இல்லை.
ஒரு குள்ளு சாப்பிடுங்க.
சோஃபா எல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணணும், ரொம்ப டர்ட்டியா இருக்குது.
நீ டிவி பாருங்க.
ஃபிஷ் டேங்கும் கொஞ்சம் டர்ட்டியா இருக்குது, எல்லாத்தையும் கொஞ்சம் க்ளீன் பண்ற வேலை இருக்குது.
அது டேடி கிளீன் பண்ண, எதுக்கு நீ கிளீன் பண்ணணும்?
கரண்ட் காலையில போன மாதிரி இருந்துச்சு.
இவளுக்கு பேட்டியை முடிக்கிறக்குள்ள என் வேட்டியை உருவி உள்ள இருக்க போட்டி எடுத்தாலும் எடுப்பாங்க போல இருக்கே. கொஞ்சம் சீக்கிரம் முடிச்சு விடுங்கம்மா, கம்மா கரையில கொஞ்சம் வேலை இருக்கு.
அது கரண்ட் போல சுவிட்ச் ஆஃப் ஆச்சு.
அங்க ஒரு செல்ஃப் உடஞ்சிருக்குது, அது எப்ப ரெடி பண்ணுவாங்கன்னு தெரியல.
அது உடஞ்சே போல நல்லா சுட்டா இருக்கு தானே.
நாளைக்கு என்ன குழம்பு பண்ணலாம்?
ஒன்னு மட்டன் கொடுங்க.
ஃப்ரிட்ஜில் என்ன வெஜிடபிள்ஸ் இருக்குன்னே தெரியலையே.
ஒரு கறி இருக்கு.
பெட்டெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணணும்.
எதுக்கு கிளீன் பண்ண? பசிட்டு எடுத்து தூக்கி போடுங்க.
மழை பெய்யுது, கொடை எல்லாம் இருக்குதா இல்லையான்னு தெரியலையே.
இப்போ சன் சீசன், எதுக்கு மழை வரணும்?
வீடு கூட்டணும், ஏன்னா வீடெல்லாம் கொஞ்சம் குப்பையா இருக்குது.
மாப்ப நீங்க எதுக்கு வீட குட்டணும்?
ஆஹ் குடிக்கிறதுக்கு தண்ணி வேணும். வாட்டுகள் நான் என்ன சொன்ன கொஸ்டின் சொன்னேன்?
வீட குடிக்கிறீங்க.
நான் அது நேரம் என்ன சொன்னேன், வீடு டர்ட்டியா இருக்குன்னு சொன்னேன், வீடு கூட்டணும்னு சொல்லலையே. சரி ஓகே, ஒன் டைம் ஃபெயில் ஆனேன். எனக்கு செகண்ட் சான்ஸ் ஆல்ஃபியானா. ஓகே செகண்ட் அந்த சான்ஸ்ல இவங்க தான் சொல்றாங்க வீடு கூட்டுறேன்னு நீங்க ரெண்டு வாட்டி சொன்னீங்க அப்படின்னு. எனக்கு தெரியல, நீ வீடியோ பார்த்ததான் தெரியும். சரி செகண்ட் செகண்ட் சான்ஸுக்காக இவங்க கிட்ட வந்திருக்கிறோம். சரி ஓகே, நீங்க கொஸ்டின் கேளுங்க.
வீடு கூட்டினீங்க?
காலையில டீ குடிச்சேன்.
எதுக்கு குடிச்சிங்க?
பேக் எல்லாம் கொஞ்சம் வாஷ் பண்ணணும்.
எதுக்கு வாஷ் பண்ணணும்?
ஊருக்கு போகணும்னு ஆசையா இருக்குது.
ஆசை இருந்தா போயிட்டு வாங்க.
ஸ்கூலுக்கு நாளைக்கு போகணும்.
நான் நீங்க தானே போகணும். நான் நான் தானே போகணும். நீங்க எதுக்கு போகணும்?
சுடு தண்ணி வைக்கணும்.
எதுக்கு வைக்கணும்?
பில்லோ எல்லாம் கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணணும்.
எதுக்கு அரேஞ்ச் பண்ணணும்?
ஹேண்ட் பேக் ஒன்று வாங்கலான்னு பிளான் போட்டிருக்கேன்.
ஹேண்ட் பேக் எதுக்கு
புது ட்ரெஸ் எல்லாம் வாங்கி கபோர்டில் வைக்கணும்.
எதுக்கு வைக்கணும்?
என்கிட்ட ட்ரெஸ்ஸு கம்மியா இருக்குது.
புது ட்ரெஸ் எங்க?
நான் நீ நீ எல்லாம் நிறைய நேரம் யோசிச்சேன். கொஞ்ச நேரம் தான் டிவி பார்க்கணும், வீடு கூட்டணும்.
எதுக்கு டிவி பார்க்கணும்? எதுக்கு வீடு கூட்டணும்?
அது ஓ எபிசோட்ல சொன்னேன், இந்த எபிசோட்ல சொல்லல.
எதுக்கு வீடு கூட்டணும்?
இந்த அட்டை பாக்ஸ் எல்லாம் கொஞ்சம் வெளியே கொண்டு போடணும்.
எதுக்கு தூக்கி பண்ணணும்?
எனக்கு ஒரு ஃபாரின் ட்ரிப் போகணும்னு ஆசையா இருக்குது.
போயிட்டு வாங்க.
வேளாங்கண்ணியில மாதா கோயில் திருவிழா முடிஞ்சிருச்சு.
முடிஞ்சிருச்சு. இப்ப என்ன பண்ணணும்? மார்க்
நாளைக்கு பூ வாங்கி தலைக்கு வைக்கலான்னு ஒரு முடிவுல இருக்கேன்.
இந்த முடிக்கு பூ தேவை
ஆஹ் நாளைக்கு கரண்ட் இருக்குமா?
இருக்காது.
மழை பெஞ்சிட்டே இருக்குதே.
மழை பெய்யுது, உங்களுக்கு என்ன?
எனக்கு தூக்க தூக்கமா வருது.
தூக்கு தூக்கமா இருந்தா போய் தூங்குங்க.
எனக்கு வந்து ரொம்ப தலை வலிக்குது.
தலைவலிக்குன்னா போய் தலைவலிக்க மாத்திரை போடுங்க.
எனக்கு காய்ச்சல் அடிக்கிற மாதிரி இருக்குது.
காய்ச்சல் அடிச்சு போய் காய்ச்சல் அடிக்கிற மாத்திரை போடுங்க.
எனக்கு நல்லா தண்ணி குடிக்கணும்.
தண்ணி குடிக்கணும், போய் தண்ணி குடிச்சுக்கோங்க.
நீ ஃபர்ஸ்ட் என்கிட்ட கொஸ்டின் கேட்கணும். நான் சொல்றதுக்கு நீ பதில் சொல்லிட்டே இருக்க கூடாது. கொஸ்டின் தான் கேட்கணும். இந்த இவங்களுக்கு கேம் ஆடவே தெரியல, கொஸ்டின் அவன் தான் கேட்கணும். நான் சொல்றதுக்கு நீ சென்டென்ஸ் தான் முடிக்க. சரி ஓகே, இந்த கேம்ல இவங்க ரெண்டு பேருக்குமே ஒண்ணுமே தெரியல. ஏன்னா சின்ன பசங்களா இருக்கனால. இந்த கேம் விளையாடுறதுக்கு நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் உண்டு. அது என்னன்னா, இங்கிலீஷ்ல பேசக்கூடாது, சொன்ன வார்த்தையை ரிப்பீட் பண்ணக்கூடாது, செந்தமிழ்ல தான் பேசணும், அப்படியெல்லாம் நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குது. ஆனா இந்த பசங்களுக்கு தமிழே அவ்வளவா பேச வராது. இதுல செந்தமிழ்னா கண்டிப்பா வரவே வராது. சரி ஓகே, இந்த நான் ஏதோ ஒரு கேம் ஆட வந்து அது எப்படி இல்லாம உல்டா புல்டா போய் அப்படி போச்சு. அதனால கடைசி அந்த தோசை எனக்கு மட்டும்தான். வேற சரி சரி, ஓகே ஓகே இருங்க. ஆஹ் இந்த பாத்தீங்களா எவ்வளவு கலர்ஃபுல்லா இருக்குது இந்த தோசை பாத்தீங்களா? எதிர்பார்க்கவே இல்லை இந்த மாதிரி ஒரு பீஸா தோசை வரும்னு, நல்லா வந்திருக்குது. ஓகே, மூணு பேருமே இந்த கேம்ல உருப்படியா விளையாடல, ஏதோ சொதப்பி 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 ஏதோ விளையாண்டுருக்கோம். ஒரு ஒரு ஃபிளாப்பான கேம் தான் இது. கொஞ்சம் கூட நீங்க வளர்ந்த பிறகு இதே கேமை ஒரு பல வருஷம் கழிஞ்சு நான் உங்ககிட்ட விளையாட வருவேன். அந்த டைம் நீங்க எப்படி விளையாடுறீங்கன்னு நான் பாக்குறேன். ஓகேங்களா?
Okay.
Okay, இந்த கேம் இதோட முடிச்சுக்கலாம். சரி, ஒரு பீஸா எக்ஸ்ட்ரா சுட்டோமே அதை வச்சு ஒரு விளாக்ஸ் ஒரு கேம் ஷோ மாதிரி பண்ணலான்னு வந்தா பார்த்தா இந்த பசங்களுக்கு கேம் ஆடவே தெரியல. இதுக்கிடையில வந்து இடையில நிறைய வீடியோ கால்ஸ் வந்துட்டே இருந்துச்சு. ரிலேஷன் கிட்ட இருந்து வீடியோ கால்ஸ் வந்துச்சு. அதெல்லாம் நாங்க அட்டன் பண்ணாம ஒரு கேம் ஆடுனா ரெண்டு ரெண்டு பேருக்கும் கொஸ்டினும் கேட்க தெரியல, ஆன்சரும் சொல்ல தெரியல. ஓ
எனக்கு தேக்கு தரும்.
You ask in English and tell you.
ஏகே You ask English and tell you. I don't know English, ma. You only know English.
No, you're talking in English.
I don't know English.
But you're not talking in English now.
Okay, okay. Uh, this is Tamil channel, no? So don't talk uh, English, okay?
Tamil only spoke.
Now why you are talking English?
I talk English, walk English, swim English, eat English, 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 lot of English. Okay, இப்போ இந்த தமிழ் இங்கிலீஷுக்கு வரியா?
இல்லையே.
கர்நாடகாவை முடிச்சிட்டு இப்போ இங்கிலீ இதுக்கு வரியா? கன்னடாவை முடிச்சிட்டு இப்போ இங்கிலீஷ்க்கு வரியா?
இல்லையே.
சரி, ஓகே. இது வந்து லாங்குவேஜ். அந்த ஒரு வீடியோ போட்டு நான் பட்ட கிரிட்டிசைஸ் இருக்கே, எல்லாரும் என்ன கழுவி கழுவி போற இடத்துல எல்லாம் நீ கர்நாடகாவில இருந்து கன்னடாவையே இப்படி பேசுறியான்னு எல்லாம் சொல்லி எல்லாம் கழுவி ஊத்துறாங்க. அதனால அந்த டாபிக்கே இனி நமக்குள்ள வேண்டாம். நம்ம ஃபன்னா வேணா இன்னொரு வாட்டி கன்னடா தமிழ்ல வந்து நம்ம தமிழ்ல அதை என்ன சொல்லுவோம், கன்னடால என்ன சொல்லுவோம்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு லேர்னிங் பர்பஸ்ல பர்பஸ்க்காக நம்ம ஒரு வீடியோ பண்ணலாம். இப்போதைக்கு அந்த மாதிரி ஒரு வீடியோன்னு நமக்குள்ள வேண்டாம். நம்ம வந்து நம்ம தமிழ் லாங்குவேஜ்லயே இந்த இதை கொண்டு போய்க்கலாம். ஓகே, ஒன் செகண்ட் எங்களோட பீஸா தோசையை பாருங்க, ரொம்ப கலர்ஃபுல்லா கமகமன்னு இருக்குது.
ஸ்மெல் இப்பவே வருது.
நாங்க இதை வந்து சாப்பிட போறோம். நீங்களும் உங்களை டின்னரை நல்லபடியா முடியுங்க. எங்க பெங்களூர்ல மழை பெய்யுது, உங்க ஊர்ல எங்கெல்லாம் மழை பெய்யுதோ கமெண்ட் பண்ணுங்க, ஓகேங்களா? எந்த ஊர்ல
எனக்கு இந்த தோசை வேண்டாம், பீட்சா தோசை. நான் முட்டை தோசை சாப்பிட போறேன்.
இவங்களுக்கு முட்டை தோசை தான் வேணும், அதனால அவங்களுக்கு ஒரு முட்டை தோசை போட்டு கொடுத்துட்டு நாங்க ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி இந்த தோசையை சாப்பிட்டுக்கிறோம். என்னடா சான்விய எங்க மூணு பாப்பாங்கல்ல ஒரு பாப்பாவை காணும்னு பாக்குறீங்களா? நாங்க இதை கொஞ்சம் லேட் நைட்டா எடுக்கிறோம். பாப்பா அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க, அதனால இன்னொரு வீடியோல எல்லாம் அவங்க வருவாங்க. ஓகே, இந்த வீடியோவை நாங்க முடிச்சுக்கிறோம். பாய். இது உங்கள் Family.
Bye. SAA Family.
பாய்.